இப்போ எனக்கெல்லாம் ரொம்ப ஆசையாக இருக்குது எங்கள் அம்மாவை கூப்பிட்டு நான் உன்னை அலட்சியமாக நடத்தினதுக்கெல்லாம் மன்னிப்பு கேட்டுக்கிறேம்மா தப்பாக எடுத்துக்காதம்மா நான் தெரியாமல் அப்படி நடந்துட்டேம்மா ஐ லவ் யூ ஸோ மச் எனக்கு உன்னை ரொம்ப பிடிக்குமான்னு சொல்லணும்னு ஆசையாக இருக்கு எங்கள் அம்மா இப்போ இல்லை சொல்ல முடியாது இனிமே எனக்கு வாய்ப்பே இல்லை எல்லாம் வாய்ப்பு இருக்கு அம்மா இருக்காங்க பக்கத்தில் இதை விட வாழ்க்கையில் பெரிய கிஃப்ட் என்னங்க வேணும் உங்களுக்கு இதை விட பெரிய கிப்ட் எதுவுமே கிடையாது தெரியுமா ஏன்னா நீங்க என்ன தப்பு செஞ்சாலும் மன்னிக்கத்துக்கான ஒரு உயிர் உங்க பக்கத்திலேயே இருக்கே இதை விட பெரிய கொடுப்பினை உலகத்துல வாழ்க்கையில என்ன வேணும் உங்களுக்கெல்லாம் என்ன வேணால் செய்ய கொலை கூட செய்யுங்க ஒரே ஒரு ஜீவன் பக்கத்துல நிறுந்து என் பையன் அப்படிலாம் செய்யவே மாட்டான்னு முழு நம்பிக்கையை உங்கள் மீது வைத்திருக்கிற உறவு என்பது இதற்கு பிறகு வாழ்க்கையில் கிடைக்காது அலட்சியப்படுத்தாதீங்க உறவுகளை அலட்சியப்படுத்தாதீங்க வயசான ஒரு சித்தப்பா வீட்டுக்கு வருவார் வந்துட்டாரா தினோ ஒவ்வொரு வாரமும் ஒரு வாழைப்பழத்தை தூக்கிட்டு வர தொல்லை பொறுக்க முடியலன்னு உங்க மனசுக்குள்ள தோணும் இந்த உறவுகள் இருக்கே பாவம் அவங்க உங்களை மாதிரி நாகரீக மற்றவர்கள் ஆனால் நாளைக்கு உங்களுக்கு ஏதோ ஒரு அடிபட்டு கீழே ஊத்துட்டீங்கன்னு வைங்களேன் அந்த மனுஷன் அடிச்சு பிடிச்சிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி வருவார் சார் அந்த பாசம் துடிக்கும் உறவுகளை அலட்சியப்படுத்தாதீர்கள் அதே மாதிரி உங்களுடைய பள்ளி கல்லூரியில் எந்த டீச்சராவது அட்வைஸ் பண்ணால் நம்ம கடுப்பாக இருக்கும் வந்துட்டாருடா அட்வைஸ் பண்றதுக்கு பார்த்த உடனே எரியும் நமக்கு என்ன கல்லூரி மட்டும்தான் இந்த அட்வைஸ் எல்லாம் கிடைக்கும் நாளைக்கு நீங்க வேலைக்கு போயிட்டீங்கன்னா ஒரு பய அட்வைஸ் பண்ண மாட்டோம் ஆனா உங்களுக்கான குழிகளை அவர்கள் வெட்டி கொண்டே இருப்பார்கள் அதுல இருந்து ஏய் ஏ பல்ல இருக்கு பார்த்து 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 அப்படிவா அப்படிவா சொல்லிட்டு போறதுக்கு ஆசிரியர்கள் கல்லூரியோட முடிஞ்சிருவாங்க அதுக்கு பிறகு வாழ்நாள் முழுக்க மென்டஸ் கிடைக்க மாட்டாங்க ரொம்ப ஃப்ரெண்டுன்னு ஒருத்தனை நினைச்சுக்கிட்டே இருப்பீங்க அவன் தான் உங்களை பத்தி உங்க பாஸ் கிட்ட போட்டு கொடுத்துருப்பான் இது எல்லாம் நாளைக்கு நடக்கும் ஆசிரியர்களை அலட்சியம் செய்யாதீர்கள் அதை விட ரெண்டாவது விஷயம் உங்களுக்கு இருக்கிற தடை உங்கள் சக்தியை உறிஞ்சுகிற தடை என்ன தெரியுமா தான் வெளி உலகத்திலிருந்து வருகிற கவர்ச்சிகள் எவ்வளோ கவர்ச்சி ஐயோ அப்பா முதல்ல இருக்கிறது நம்ம ஃபேஸ்புக் இருக்கு வாட்ஸ்அப் இருக்கு ட்விட்டர் இருக்கு இது வந்து அப்படியே ரொம்ப சுகமா இருக்கு அதுலயே இருந்தா வாழ்க்கை பிரமாதமா இருக்கு பல்லு தேய்ச்சா ஒரு படம் பரோட்டா தின்னா ஒரு படம் ஒரு பொண்ணு காலையில் கால் மணிக்கு எந்திரிக்குது ஒரு படத்தை டிபியா போடுது ஏழு இருபத்தஞ்சுக்கு அழுதுட்டு இருக்கு எழுந்தது எப்போ ஏழே காலுக்கு ஏழு இருபத்தஞ்சுக்குள்ள அழுதுட்டு இருக்கு என்னன்னா இது டிபியா போட்ட படத்துக்கு ரெண்டு பேர் தான் லைக் கொடுக்காங்களோ இது வாழ்க்கையில் எவ்வளவு பெரிய பிரச்சனைன்னு யோசிச்சு பாருங்க இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையே அசைக்கிற பிரச்சனை இது பசங்களும் அப்படித்தான் இருக்காங்க பரோட்டா சூரிய மாதிரி இருக்கிறவன் போட்டிருக்கிற டிபியை பார்த்தா நம்ம சூர்யா மாதிரியே இருக்கு நேர பார்த்தா பரோட்டா சூரிய மாதிரி இருக்கு எதற்காக இந்த மாய காம வேலைகள் நமக்கு நம்ம நேரத்தை எப்படி இழுக்குது போன்ற சமூக வலைத்தளங்களில் நீங்கள் இருந்தால் பெண்கள் இருந்தால் ரொம்ப ஜாகிரதையா இருங்க உங்களுடைய சொந்த பேரில் வலைத்தளத்தில் போய் ஒரு கருத்தை நீங்கள் பதிவு செய்தால் இந்த சமூகம் எந்த வார்த்தைகளை சொல்லுவதற்கும் தயங்குவதில்லை என்ற எச்சரிக்கையோடு இந்த வலைத்தளங்களை நீங்கள் அணுகுங்கள் பார்க்குறான் உடனே ஃபேஸ்புக்கை பார்க்கறான் அதை பார்க்கறான் இதை பார்க்குறான் இது எல்லாத்துலயும் பிஸியா இல்லை கடைசியில் படிக்கிறதுக்கு நேரமே கிடைக்க மாட்டேங்க எவ்வளவு கவர்ச்சிகள் ஒரு பெண் ஒரு ஃபேஸ்புக்கில் ஒரு ஒரு பதிவை தொடங்கினால் உடனே ஒரு இரநூறு பேர் வந்து ஃப்ரெண்ட் ரிக்வஸ்ட் கொடுக்குறான் உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு பெருமையா இருக்கு ஏய் இரநூறு எனக்கு உனக்கு எவ்வளவு நூறு தாண்டி வந்திருக்கு உடனே இந்த இருநூறு பேர்ல ரெண்டு மூணு பேர் தான் தெரிஞ்சவனா இருக்கும் மீதியெல்லாம் தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சவனா இருக்கும் இல்ல தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சவனுக்கு தெரிஞ்சவனா இருக்கும் அவனால யாருன்னு தெரியல என்ன கழுதைக்கு இவனா நம்மோட ஃப்ரெண்டாக இருக்கணும்னு எனக்கு புரியல எனக்கு இதுதான் ஆபத்துக்களினுடைய ஆரம்பம் தோழிகளே இது ஒரு புதிய உலகத்தை உங்களுக்காக திறந்திருக்கிறது ஆனால் திறந்திருக்கிற உலகத்தில் பயணம் செய்கிற அளவு நமக்கு அனுபவம் இல்லை வயது இல்லை பக்குவம் இல்லை நேரிலே பார்க்க முடியாத நண்பர்கள் நமக்கு எதற்கு என்பது இன்று வரையில் எனக்கு புரியவில்லை இது மட்டும் பார்த்ததே இல்லாம இல்லாமல் எனக்கு ஆயிரம் பேர் எதுக்கு என்ன பிரயோஜனம் நட்பு என்பது எவ்வளவு பெரிய விஷயம் எவ்வளவு பெரிய விஷயம் பாரதி வந்து கண்ணனை என்னுடைய நண்பன்னு சொல்றார் உள்ளத்தில் கருவம் கொண்டு ஒரு வார்த்தை சொல்லிடில் ஓங்கி அடித்திடுவான் அவன் எப்படிப்பட்ட பார்த்த ஃப்ரெண்டு தெரியுமா உள்ளத்தில் கருவம் கொண்டு ஒரு வார்த்தை சொன்ன போதிலில் ஓங்கி அடித்திடுவான் நகுதர் பொருட்டன்று நட்பு மிகுதி கண் மேற்சென்று இடித்தற் பொருட்டுன்னு வள்ளுவர் இதை எழுதினார் ஃப்ரெண்டனை எதுக்கடா சும்மா கூட சேர்ந்து கேட்க கேட்க கேட்கன்னு சிரிக்கிறதுக்கா இல்லை நான் தப்பு செய்ய போது அவன் என்னை என்னை திருத்தணும் அவன் என்னை அடிக்கணும் அவன் அதுதான் ஃப்ரெண்டு ஃபேஸ்புக்கில் இருக்கிற ஃப்ரெண்டு எவரும் இதை செய்ய மாட்டான் சூப்பர் ஜி அப்படின்னு உடனே ஒரு கமெண்ட் போடுவான் வச்சா சூப்பர் டா இந்த மாதிரி நம்மை நாமே உயர்த்தி கொள்வதற்கான செயற்கையான நண்பர்கள் எதற்கு இது இப்படிதான் ஆரம்பிக்குது இது ஆரம்பிப்பது மாறி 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 தகவல்கள் பரிமாற்றத்துக்கு பிறகு உருவத்தை பற்றி ஒரு கமெண்ட் அவன் சொல்லுவான் நீ ரொம்ப அழகா இருக்க இதற்கு பிறகு என்ன பிரச்சனை வரும் என்று நான் சொல்லி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டாம் இது எதற்கு எதற்கு நம்முடைய நேரத்தை அப்படியே கவர்ந்து கொள்ளுகிற ரெண்டு விஷயங்கள் அலட்சியமும் வெளி உலகத்திலிருந்து வருகிற இது போன்ற அழைப்புகளும் தான் நமக்கென்று ஒரு பாதை இருக்கிறது அந்த பாதைக்கான ஒரு லட்சியம் இருக்கிறது ஒரு கனவு இருக்கிறது இந்த கனவு உங்களுடைய கனவல்ல உங்கள் தாய் தந்தையினுடைய கனவு நீங்கள் படிக்கிற கல்லூரியினுடைய கனவு பள்ளியினுடைய கனவு இந்த கனவில் தொடர்ந்து பயணம் செய்ய வேண்டும் என்றால் பல விஷயங்களை உதச்சு தள்ளணும் தைரியமா உதச்சு தள்ளுங்க ஒண்ணும் ஆயிடாது ஒரு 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 வாரம் ஃபேஸ்புக்கே போய் பார்க்கலனா உலகம் ஒண்ணுமே ஆகாது அதே மாதிரி போயிட்டே இருக்கும் செய்ய வேண்டியது என்னவென்றால் ஃபேஸ்புக்கிலும் வாட்ஸ்அப்பிலும் நீங்கள் செலவழிக்கிற நேரத்தை முழுவதுமாக ஒதுக்கிவிட்டு அந்த நேரத்தில் முழுமையாக படிப்பதை ஒரு பழக்கமாக வைத்துக் கொள்ளுங்கள் அதுதான் முக்கியம் இப்ப இந்த கூட்டத்திலே இருக்கிற இவ்வளவு பேரில் ஒரு பத்து பேரை எழுப்பி டிமோனடைசேஷன் பற்றி அண்ட் கான்ஸ் அதில் இருக்கிற நல்லது என்ன அதில் இருக்கிற நல்லது அல்லாதது என்ன என்று சொன்ன என்று நான் பேச சொன்னால் உங்களில் எவ்வளவு பேரால் பேச முடியும் என்று எனக்கு தெரியவில்லை அப்படி பேசக்கூடிய தம்பிகளும் தங்கைகளும் இங்கே இருந்தால் உங்களுக்கு என்னுடைய மனப்பூர்வமான பாராட்டு மனப்பூர்வமான பாராட்டு ட்ரம்ப் எலெக்ட் ஆயிருக்காரு இதனால இந்தியாவுக்கு நன்மையா தீமையா அப்படின்றத பத்தி நீ ரெண்டு நிமிஷம் பேசணும்

என்றால் உங்களுக்கு ஜவஹர்லால் நேருவை நான் ஞாபகப்படுத்துகிறேன் இந்தியாவினுடைய பிரைம் மினிஸ்டர் நேரு இருந்த போது ஒவ்வொரு நாளும் ரெண்டு மணி நேரம் புத்தகங்களை படிப்பாராம் பிரைம் மினிஸ்டர் இருந்துட்டு எப்படிங்க உங்களுக்கு படிக்கிறதுக்கு நேரம் இருக்குன்னா ஐ ஸ்டீல் ஃப்ரம் ஐ ஸ்லீப் என்று நேரு சொல்லியிருக்கிறார் என் தூக்கத்திலிருந்து நான் நேரத்தை திருடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார் இதை சொன்ன போது நேருவுக்கு வயது அறுபது இருக்கும் அறுபது வயதான தேசத்தினுடைய பிரைம் மினிஸ்டர் ஒருவர் படிப்பதற்காக நேரத்தை ஒதுக்க முடியும் என்றால் நாமெல்லாம் எங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு நேரமே இல்லை என்று சொல்லுவது வெறும் பம்மாத்துவேன் ஏன் இதை செய்ய வேண்டும் என்றால் படிக்க படிக்க மனசு விரிவடைகிறது விஷயங்களைப் பற்றி ஒரு ஆழ்ந்த ஞானமும் தெளிவும் கிடைக்கிறது இன்றைக்கு பாருங்களேன் உலகத்திலே பெரிய பெரிய நியூஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருந்தது டிமானிட்டைசேஷன் பத்தி வந்திருக்கு ட்ரம்ப்புடைய வெற்றியை பத்தி வந்திருக்கு இந்த செய்திகள் பேசப்பட்ட அளவுக்கு வலைத்தளத்திலே இன்னொரு செய்தி பேசப்பட்டது இதெல்லாம் ரொம்ப பெரிய செய்தி இந்த அளவு இன்னொரு செய்தி பேசப்பட்டது வலைத்தளத்தில் என்னவென்றால் கோயம்புத்தூரில் இருக்கிற இருபது ரூபாய் டாக்டர் மரணம் அதே அளவு பெரிய அளவிலே பேசப்பட்டது டாக்டர் பாலசுப்ரமணியம் என்று கோயம்புத்தூரில் இருக்கிற மருத்துவர் அவர் நினைத்திருந்தால் பெரிய பளபளப்பான மருத்துவமனைகளிலே போய் பணியாற்றி பெரும் செல்வங்களை குவித்திருக்கலாம் எதையும் செய்யாம ஒரு சின்ன கிளினிக்கில் ரொம்ப நாள் இருபது ரூபா தான் வாங்கிட்டு இருந்திருக்காரு இப்போ இப்போ ஜனங்களே கூடி டாக்டர் இருபது ரூபாய் சில்லற கடைகளில் கொஞ்சம் ரேட்டை ஜாஸ்தி பண்ணுங்கன்னு சொல்லி தன்னுடைய தொகையை கொஞ்சம் அளவு அதிகப்படுத்தி இருக்கிற ஒரு மனிதரினுடைய வாழ்க்கையை பற்றி படித்து பாருங்கள் இதை விட பெரிய சக்தி உங்களுக்கு எங்கே இருந்து இன்றைக்கு தோழர்களே தோழியரே மருத்துவம் என்பதும் கல்வி என்பதும் இந்த நாட்டிலே மிகப்பெரிய சுரண்டல்கள் ஆகிவிட்டன கல்வி என்பதற்கு காசே வாங்கக்கூடாது என்பதுதான் இந்தியாவினுடைய தர்மம் மிக ஆதி காலத்திலே ஒரு தாய் இருந்தால் அவளுக்கு முறையற்ற வகையிலே ஒரு மகன் பிறந்தான் அந்த மகன் சொன்ன அம்மா நான் படிக்கணும்னு கேட்டான் ஏய் அப்பா பேர் உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கு விடமாட்டாங்கடா எந்த ரிஷியனுடைய ஆசிரமத்திலையும் சேர்த்துக்க மாட்டாங்க என்று அந்த அம்மா சொன்னால் இவன் சொன்னா இல்லம்மா எனக்கு படிக்கணும்னு ஆசையா இருக்கு என்னை எப்படியாவது சேர்த்து விடு நான் உடனே அம்மா சொன்னா நீ போய் இந்த ரிஷியிடம் போய் சொல் என்ன சொல்லுவது உன் பேர் சத்தியகாமன் என்று சொல் சத்யகாமன் ஆகிய உனக்கு அப்பா யார் என்று கேட்பார்களே அம்மா எனக்கு பதில் தெரியவில்லையே எனக்கு அப்பா யார் என்று தெரியாது என்னுடைய அம்மாவினுடைய பெயர் ஜபாலி என்னை நீங்கள் சேர்த்து கொள்ளுங்கள் என்று கேள் என்று தாய் அனுப்புகிறார் ஏழு வயது பையனான சத்யகாமன் ஒரு ரிஷியனுடைய ஆசிரமத்துக்கு போய் எனக்கு கல்வி சொல்லி கொடுங்கள் என்று கேட்கிறான் உன் தகப்பன் யார் என்று ரிஷி கேட்கிறார் தெரியாது என் பேர் சத்தியகாமன் என் தாயினுடைய பெயர் ஜாபாலி எனக்கு கல்வி பிச்சை இடுங்கள் என்று கேட்கிற போது சத்தியகாமன் என்ற பெயருக்கு ஏற்றார் போல நீ உண்மையையே சொன்னாய் உனக்கு நான் கல்வி கற்பிக்கிறேன் என்று ஒரு காசு குருதட்சனை வாங்காமல் அவனை தன் மாணவராக அந்த ரிஷி சேர்த்துக் கொண்டார் என்று இந்த நாட்டினுடைய வேதங்கள் சொல்லுகின்றன ஆனால் இன்றைக்கு கல்வி எஜுகேஷன் இஸ் வெரி காஸ்ட்லி மருத்துவம் அதைவிட காஸ்ட்லி எவ்வளவு காஸ்ட்லி இன்னைக்கு இந்த ரெண்டு விஷயங்களும் தான் காசு அடிப்பதற்கான மிகப்பெரிய விஷயங்கள் இருக்கிற போது உங்கள் மண்ணிலே இந்த கோயம்புத்தூரிலே வசிக்கிற ஒரு மருத்துவர் எப்படி மாற்றி யோசித்தார் வருகிற ஏழைகள் என்னுடைய பார்த்த ஐயோ இவங்கள்ட்ட போய் எனக்கு ஆயிரத்து கூடு ஐநூறு கூடுனா என்ன முதல்ல ஆயிரமும் கிடையாது ஐநூறும் கிடையாது இப்போ அது வேற விஷயம் என்னத்தை கொடுப்பாங்க இவங்க எதை கொடுக்க முடியும் இவர்களால் என்று தன்னுடைய அன்பை கொடுத்து பதிலுக்கு அவர்களுடைய நம்பிக்கையை பெற்றுக் கொண்டாரே ஒரு மருத்துவர் சக்தி சக்திதான் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டிய ஒளி விளக்கு மாணவர்கள் அதுதான் உங்களுக்கு வழிகாட்ட வேண்டிய ஒளி விளக்கு உங்களை சுற்றி இருக்கிற உலகத்தில் நிறைய பேரனுடைய சக்தியிலிருந்து நீங்க உங்களுடைய தாயின் சக்தியிலிருந்து தகப்பனின் சக்தியிலிருந்து உங்கள் ஆசிரியர்களின் சக்தியிலிருந்து எல்லாவற்றிலும் நீங்கள் எழுந்து நிற்க முடியும் எல்லா இது எல்லாவற்றையும் விட மிக முக்கியமான விஷயம் உங்களை சுற்றி இருக்கிற பெண்களை நான் மாணவர்களுக்கு சொல்லுகிறேன் உங்களை சுற்றி இருக்கிற பெண்கள் அது அம்மாவாக இருக்கலாம் அக்காவா இருக்கலாம் தங்கையா இருக்கலாம் பக்கத்து வீட்டு அக்கா எங்க சித்தி பொண்ணு எங்க பெரியம்மா பொண்ணு காலேஜில் கூட படிக்கிற பொண்ணு பஸ் ஸ்டாப்ல பாக்குற பெண்ணு இந்த பெண்கள் எல்லாம் எப்படி தெரிகிறார்கள் அம்மா தங்கை இவர்களைப் பற்றி இவர்களை பார்க்கிற போது உங்கள் மனசிலே இருக்கிற ஒரு பாசம் ஒரு மரியாதை தெருவிலே நீங்கள் சந்திக்கிற உங்கள் தோழியிடம் உங்களுக்கு வருகிறதா இல்லையா வரவில்லை என்று சொன்னால் உங்களிடம் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிறது என்று பொருள் இதே கேள்விதான் உங்களுக்கும் அப்பாவை பார்க்கிற போதும் உங்கள் அண்ணனை பார்க்கிற போதும் அல்லது தம்பியை பார்க்கிற போதும் உங்களுக்கு வருகிற ஒரு விதமான ஒரு நேசம் ஒரு பிரியம் ஒரு மரியாதை உங்கள் வகுப்பிலே படிக்கிற மாணவர்களை பார்க்கிற போது பஸ் ஸ்டாப்பிலே பார்க்கிற மாணவர்களை பார்க்கிற போது உங்களுக்கு வருகிறதா வரவில்லை அப்படி வரவில்லை என்றால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குனர் என்றால் காதல் என்பது வரும் வருகிற காலத்தில் தானே வரும் இது அதற்கான பருவம் அல்ல இது எதற்கான பருவம் என்றால் ஆணும் பெண்ணும் சேர்ந்து பயணம் செய்வதற்கான ஒரு பருவம் இது விலை மதிப்பில்லாத தோழமையோடு பயணம் செய்வதற்கான ஒரு பருவம் இது இதுல நீங்கள் பயணம் செய்கிற போது சில தடுமாற்றங்கள் வந்தால் உதறிவிட்டு போவதற்கான சக்தி உங்களுக்கு இருக்க வேண்டும் இதே கோயம்புத்தூரில் போன ஒரு வருஷத்துக்குள் காதல் தோல்விக்காக தற்கொலை செய்து கொண்ட மாணவர்களினுடைய எண்ணிக்கை இருபதுக்கு மேல் என்று புள்ளி விவரம் சொல்லுகிறது என்ன என்ன அபத்தம் இது ஒண்ணு மட்டும் நினைவச்சுக்கோங்க வாழ்க்கையில எது போனாலும் திரும்பி வரும் ஒரு பஸ் போனா இன்னொரு பஸ் வரும் ஒரு காதல் போனா இன்னொரு காதல் வரும் சத்தியமா வரும் திரும்பி வராத ஒரே விஷயம் வாய்ப்பு காலம் நேரம் இதெல்லாம் திரும்பி வராது வாயிலிருந்து விழுந்து விட்ட வார்த்தை திரும்ப வராது தோழர்களே நழுவ விட்டு விட்ட சந்தர்ப்பம் திரும்ப வராது ஓ ஒரு பையன் போய் அந்த பொண்ணுகிட்ட சொன்னானா அந்த பொண்ணு வந்து ரொம்ப நாள் அவனை சஸ்பென்ஸ்லேயே வச்சிருந்தானான் அதுக்கப்புறமா பிடிக்கலாம் கிளாஸ் ரூமுக்கு போனானா கத்தியால குத்தினானா என்ன நடக்கிறது இங்கே அவளை ஒரு சக்தி வடிவமாக அந்த மாணவன் பார்த்திருந்தால் இது நடந்திருக்குமா எனக்கு உன்னை பிடிக்கவில்லை என்று சொல்லுவதற்கான உரிமை ஒரு பெண்ணுக்கு இருக்கிறது என்ற அடிப்படையை தெரியாமல் ஆண்களை இந்த சமூகத்தில் வளர்த்திருக்கிறோமே இது யாருடைய குற்றம் பெற்றோர்களின் குற்றமா சமூகத்தினுடைய குற்றமா பிடிக்கலன்னா பிடிக்கல அவளுடைய பிடிக்கலை என்று சொல்லுகிற வார்த்தையை மரியாதையோடு வாங்கி கொண்டு அந்த பெண்ணுக்கு நாளைக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லாத ஆண்கள் எந்த சமூகத்தில் இருக்கிறார்களோ அந்த சமூகம் உயரவே உயராது வளரவே வளராது பெண் என்கிறவள் ஒரு உடல் மாத்திரம் அல்ல தோழர்களே அவள் ஒரு உயிர் அவள் ஒரு அறிவு அவள் ஒரு ஆன்மா அவளை ஒரு உடலாக பார்க்கிற சமூகத்தில் அவள் ஒரு சக்தியினுடைய வடிவம் சக்தியினுடைய வடிவமோ அப்படி அவளும் சக்தியினுடைய வடிவம் இந்த இயற்கை அவளுடைய உடலை வேறு மாதிரியாக படைத்திருக்கிறது என்னுடைய உடலை வேறு மாதிரியாக படைத்திருக்கிறது மற்றபடி அறிவு உலகத்தில் நாங்கள் இருவரும் இணைகள் என்ற நம்பிக்கை இல்லாமல் வளருகிற இளைஞர்கள் ஒரு தேசத்தினுடைய சாபக்கேடு எத்தனை செய்திகள் எத்தனை செய்திகள் செய்தித்தாளை பிரித்து பார்த்தால் ஒவ்வொரு நாளும் ரத்தம் சொட்டுகிறது அவன் கேட்டானா அவன் முடியலனால ஆசுர கொட்டிட்டானா மூஞ்சில நான் லக்ஷ்மி அகர்வால் என்ற ஒரு பெண்ணை சந்தித்தேன் என்னோட ஒரு பத்து வயசு சின்னவ அந்த பொண்ணு ஆனா அந்த பொண்ணுடைய காலில் விழணும்னு நான் ரொம்ப நினைச்சேன் லக்ஷ்மி அகர்வாலுக்கு பதினஞ்சு வயசு இருக்கிற போது டெல்லியில் பக்கத்து வீட்டிலயோ எங்கேயோ இருக்கிறவன் ஒருத்த வந்து ஒரு லவ் லெட்டர் கொடுத்திருக்கான் அந்த பொண்ணு பதினஞ்சு வயசுங்க குழந்தை அது என்ன புரியும் ஒன்றுமே சொல்ல தெரியல இப்படி ரெண்டு வருஷம் தொடர்ந்துகிட்டே இருக்கான் ஸ்டாக்கர்னு சொல்லுவாங்க பின்ன பின் தொடருவது இவன் ஒன்றுமே பதில் சொல்லலன உடனே அவன் முகத்தில் ஆசிட ஊற்றிட்டான் அவன் முகமே ஒன்றும் இல்லாமல் ஆயிடுச்சு நீங்கள் போய் வலைத்தளங்களிலே தேடி பாருங்கள் லக்ஷ்மி அகர்வால் என்ற பெயரோடு தேடி பாருங்கள் முகம் அவளுடைய நெஞ்சு பகுதி வயிற்று பகுதி முடி ஒரு கண்ணு பல்லு எல்லாம் போச்சு எதுவுமே கிடையாது நீங்க எல்லாரும் நிறைய கெமிஸ்ட்ரி ஸ்டூடண்ட்ஸ் எடுத்திருப்பீங்க இந்த பிப்பட்ல இருந்து ஒரு துளி டைல்யூட்டட் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட வந்து உறிஞ்ச சொன்னாலே நமக்கு பக்கு பக்குங்க ஒரு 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 சிசி கூட இருக்காது அது அப்படி தெரியாம கையில பட்டுச்சுன்னா சுரியிருங்குது இட்ஸ் டைல்யூட்டட் ஹைட்ரோக்ளோரிக் ஆசிட் ஆனா லக்ஷ்மியின் முகத்தில் அவன் கொட்டினது கொஞ்சம் கூட டைல்யூட் ஆகாத நைட்ரிக் ஆசிட கொட்டியிருக்கான் எப்படி துடிச்சிருப்பா எப்படி தவிச்சிருப்பா தன்னுடைய சதை பொசுங்கி போகிற நாற்றத்தை தானே உணர்கிற அவலத்தை பற்றி நீங்கள் யோசித்து உடம்பு கேட்கும் கதருவாங்க ஒரு துளி தண்ணியை கொடுக்க முடியாது ஏன்னா உடம்பினுடைய வெப்பம் அந்த நீரின் வெப்பத்தை விட அதிகம் நீரை குடிச்சா அதுவே ஆயிடும் அது திரும்ப உடலை தாக்கும் தண்ணி குடிக்க விட மாட்டாங்க நரக வேதனை இருபத்தி மூணு அறுவை சிகிச்சைகள் செய்து கொண்டிருக்கிறார் கொஞ்சம் ஒரு மாதிரி இது பண்ணி முகம் மாதிரி ஒன்ன பண்ணிருக்காங்க அது முகம் அல்ல முகம் மாதிரி இந்த லக்ஷ்மி அகர்வால் தான் இவ்வளவு சோதனைகளோடு பத்து வருஷமா டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நடையா நடந்திருக்கா கோர்ட்டுக்கு நடப்பியான் கேட்டோர்ட் போயிருக்காங்க தெரியுமா இந்தியாவில் சுண்டல் விற்கிற மாதிரி பொதுநல வழக்கு போடுவதற்காக ஹைகோர்ட் நடந்திருக்கிறாள் லக்ஷ்மி அகர்வால் என் அன்பான மாணவர்களே மாணவிகளே நான் இதற்கு மேல் பேசுவதற்கு எதுவும் இல்லை எது சக்தி எது சக்தி லட்சுமி அகர்வாலினுடைய மனசுக்குள்ளே இருந்ததே அதுதான் பராசக்தியினுடைய பரிபூரணமான சக்தி பரிபூரணமான சக்தி இன்றைக்கு அவளோடு ஆவணப்படம் எடுக்க துணை வந்த ஒரு நண்பரை அவள் திருமணம் செய்து கொண்டிருக்கிறாள் அதாவது திருமணம்னு செஞ்சுக்கல ஏன்னா நம்ம ஊர்ல அது கல்யாணம்னு ஒன்று பண்ணிக்கிட்டா வந்த உடனே சாப்பாட்டை குறை சொல்லுவாங்க ரெண்டாவது பொண்ணு நல்லா இல்லம்பாங்க நம்ம ஊரில் எல்லா கல்யாணத்துலையும் தான் நடக்கும் சாதாரண பெண்களுக்கே இப்படி கமெண்ட் வரும்னா லக்ஷ்மி அகர்வால் மணப்பெண்ணாக இருந்தால் என்னென்ன கமெண்ட் வரும் யோசிச்சு பாருங்க அதனால் கல்யாணம்னு பெருசாக செஞ்சுக்கலை ஆனால் இல்லற வாழ்க்கை குழந்தையோடு நடத்துகின்றான் ஒரு குழந்தை அவளுக்கு இருக்கிறது அவள் என்கிட்ட என்ன சொன்னா தெரியுமா உங்கள் வாழ்க்கையில் எது ரொம்ப ரொம்ப சேலஞ்சிங் மோமெண்ட் எதுன்னு நான் கேட்டேன் எப்போ ரொம்ப பயமா அந்த ஆசிட் கொட்டின உடனே அவங்க அதெல்லாம் சொல்லுது அவங்க என்ன சொன்னாங்க ஆசிட் கொட்டின பிறகு நான் டெல்லி தெருவில் நடந்து போனால் என்னை பார்த்து எல்லா பசங்க குழந்தைகள்லாம் அழும் நான் சொல்கிறது புரியுதா அவங்களுக்கு குழந்தைகள்லாம் அழுமா அவங்க முகத்தை பார்த்து அதனால் துப்படாவை முழுக்க முகத்தை மூடிக்கிட்டு தான் போவாங்களாம் அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து துப்பட்டாவை எடுத்துகிட்டு தைரியமாக நடந்திருக்காங்க அவங்களுக்கு என்ன பயமாக இருந்ததுன்னா அவங்க ப்ரெக்னெண்டாக இருந்த போது தனக்கு பிறக்கிற குழந்தை தன் முகத்தை பார்த்து பயந்துருமோன்னு சொல்லி அவங்க அச்சப்பட்டிருக்காங்க அந்த ஒன்பது மாதமும் அந்த அச்சத்தோடே தான் அந்த பிள்ளையை அவங்க சுமந்திருக்காங்க இந்த குழந்தை பிறந்தது முதல் ஒரு மாதம் ரெண்டு மாதம் குழந்தை சிரிக்காது ஒரு மாதிரி அதுக்கு கண்ணு பார்வை ஃபிக்ஸ் ஆகாது மூணாவது மாதம்தான் முகம் பார்த்து சிரிக்கும்னு சொல்லுவாங்க அந்த மூணாவது மாதத்தில் தன்னுடைய தாயான லக்ஷ்மியை பார்த்து அந்த குழந்தை சிரித்திருக்கிறாள் அந்த அந்த நொடிதான் என் வாழ்க்கையினுடைய பரிபூர்ணமான நொடி என்று லக்ஷ்மி சொன்னார் ஒரு மூன்று மாச குழந்தைக்கு தன்னுடைய அம்மாவினுடைய முகம் ஆசிட்ல வெந்து போன முகம்னு தெரியாது ஏன்னா அந்த முகத்திலிருந்து அது அன்பை மாத்திரம்தான் பார்க்கிறது அந்த அன்பு தான் பெண்ணுக்கான சக்தி அந்த அன்பு தான் பெண்ணிலிருந்து பிறக்கிற ஆணுக்கான சக்தி இந்த ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் மதித்து ஒருவர் ஒருவர் ஒருவரது விருப்பங்களுக்கு மரியாதை கொடுத்து ஒன்றாக சேர்ந்து செய்கிற பயணம்தான் வாழ்க்கை பயணம் இதில் சின்ன சின்ன அவமானங்கள் வரும் இடிந்து விடாதீர்கள் லக்ஷ்மியை நினைத்துக் கொள்ளுங்கள் அவளுக்கு கிடைச்ச அவமானத்தை விட யாருக்கு பெருசா கிடைச்சுக்கும் ஒரு பெண் உன்னை வேணான்னு சொல்லிட்டா ஒரு பையன் உன்னுடைய காதலை மறுதளித்தால் ஒரு அவமானமும் கிடையாது பிடிக்கலையா நல்லதா போச்சு சந்தோஷம் மகிழ்ச்சி ஏனென்றால் தோழர்களை கடவுள் நமக்காக ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறார் அது என்ன திட்டம் என்பது கடவுளுக்கு மாத்திரம்தான் தெரியும் இது நடக்கவில்லை என்றால் இதை விட பெரியதாக ஒன்று நடக்க போகிறது என்று எடுத்துக்கொள்ளுங்கள் அதுதான் அப்துல் கலாமுக்கு நடந்தது தேர்வுக்கு ரிஜெக்ட் ஆயிட்டாரு சுவாமி சிவானந்தரை போய் பார்த்தார் இதை விட பெரிய பதவிகள் உனக்கு காத்திருக்கிறது என்று சிவானந்தர் சொன்ன உடனேயே அப்போதுதான் போய் இந்திய அணுவியல் கழகத்திலே சேர்ந்தார் ஐஎஸ்ஆர் போலே சேர்ந்து கொண்டார் அதற்கு பிறகு எந்த ஏர் ஃபோர்ஸில் அவருக்கு வேலை கிடையாதுன்னு சொன்னாங்களோ அந்த ஏர் ஃபோர்ஸ் ஆர்மி நேவி மூன்று தலைவர்களும் சல்யூட் அடிக்கிற ஜனாதிபதியாகவே அவர் உயர்ந்தார் எனவே நண்பர்களே எதுவும் அவமானம் கிடையாது உங்களுக்கு தேவையெல்லாம் உங்களுக்கு விதிக்கப்பட்ட கடமை கடமையோடு அந்த கடமையின் பொறுப்போடு வாழ்க்கையிலே நடப்பது ஒன்றுதான் இப்படி நடக்கின்ற இந்த பயணத்தில் இடைஞ்சல்கள் வருகிற போது தடைகள் வருகிற போது சோர்ந்து விடாமல் எழுந்து நிற்கிற சக்தியை அன்னை சாரதா தேவியினுடைய அருள் உங்களுக்கு கொடுக்கட்டும் இதை போன்ற முகாம்களுக்கு நீங்கள் வந்து திரும்பி செல்லுகிற போது முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டியது ஏதாவது ஒரு பேப்பர் எடுத்து எழுதிக்குங்க நான் என்ன கற்றுக்கொண்டேன் என்று எழுதுங்கள் இது மறந்து விடாமல் இருக்க வேண்டும் என்ன கற்றுக்கொண்டேன் உடனே ஐம்பது பாயிண்ட் எழுதி ஒரு இருபது மார்க் எஸ்ஏ மாதிரிலாம் எழுதுது மனசுக்கு பிடிச்ச மூணு நாலு விஷயங்கள் என்ன கற்றுக்கொண்டேன் ஒரு மாதம் கிடைச்சு எடுத்து பாருங்க புது சக்தி கிடைக்கும் ஒரு வருஷம் கழித்து எடுத்து பாருங்க திரும்பவும் புது சக்தி கிடைக்கும் இந்த சக்திதான் இந்த பராசக்தியினுடைய வடிவம்தான்